வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம்னா, 10th 11th ரிசல்ட்டும் வந்துருச்சு. ஆக மொத்தத்தில் 10th 11th 12th 3 ரிசல்ட்டும் வந்துருச்சு. தமிழகம் ஒட்டுமொத்தமாக எப்படி இந்த தேர்வுகளில் தன்னுடைய திறமையை நிறைவேற்றி காமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி, ப்ளஸ் வேறு சில பார்வையாளர்கள் வந்து சில டவுட் எல்லாம் கேட்டிருந்தாங்க இந்த ரீவேல்யூவேஷன் இதெல்லாம் பற்றி. அது எல்லாத்தையும் விரிவாக இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ இன்று மே 16ஆம் தேதி 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள்லாம் வந்துருச்சு. என் மகனும் தேர்வு 11ஆம் வகுப்பு எழுதியிருக்கிறாரு. 500 மார்க் என்னவோ வாங்கியிருக்கிறாருன்னு சொன்னான். நான் காலையிலேருந்து இன்னும் வீட்டுக்கு போகலை. 500 சம்திங் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் போய் தான் பார்க்கணும். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஒட்டுமொத்தமாக தமிழகம் எப்படி தேர்வை எதிர்கொண்டு உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் வகுப்பு இந்த ஆண்டு வந்து 93% பாஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் தேர்வு எழுதிய மாணவர்களில் 100க்கு வெறும் 7 மாணவர்கள் மட்டும்தான் ஃபெயில் ஆகியிருக்காங்க. மற்ற எல்லாருமே பாஸ். இது அதே போலவே 11ஆம் வகுப்புக்கும் பார்த்தோம்னா 94%க்கு மேலே பாஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் 2லேயும் பார்த்தீங்கன்னா 96 புள்ளி சம்திங், அதாவது கிட்டத்தட்ட 97% பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒட்டுமொத்தமாக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஏன்னா நாங்கள்லாம் எழுதுகிற காலத்துலலாம் வந்து 60% 70% தான் பாஸ் பண்ணுவாங்க பப்ளிக் எக்ஸாமில். இப்போ வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே பாஸ்ன்ற இடத்த நோக்கி நெருங்கி வந்துட்டோம். ப்ளஸ் வந்து தமிழக அரசு வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்னு ஒன்று கொடுக்குறாங்க. முன்னாடி சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்லாம் கிடையாது. அடுத்த வருஷம் தான் எழுதவே முடியும். இந்த வருஷம் பொது தேர்வில் ஃபெயில் ஆனால் அடுத்த வருஷம் பொது தேர்வில் தான் பாஸ் பண்ண முடியும்னு வச்சுருந்தாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட்னு ஒரு தேர்வு கொண்டாந்தாங்க நடுவில். அந்த தேர்வுகள் வந்து 90, 91 இந்த மாதிரி காலகட்டங்களில் இம்ப்ரூவ்மெண்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. பாஸ் பண்ண மாணவர்களே இன்னும் கொஞ்சம் மார்க் எக்ஸ்ட்ரா வேணும்னு சொன்னால் இன்னும் உடனடியாக ஒரு மாதத்துக்குள்ளே இன்னொரு தேர்வை எழுதி அந்த ஸ்கோர் இன்னும் கொஞ்சம் ஏற்ற முடியுமா அப்படின்றதுக்கு ஆப்ஷன்லாம் கொடுத்தாங்க.
அது தொடர்ந்து தான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே கொடுக்கும்போது ஃபெயிலான மாணவர்களுக்கு உடனடியாக ஒரு தேர்வு, ஒரு மாதத்துக்குள்ளேயே இன்னொரு தேர்வை வச்சு ஸ்கூல் அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளேயே அந்த எக்ஸாமை எழுத சொல்லி அதை அவங்களையும் பாஸ் பண்ண வச்சோம்னா இன்னும் ஈஸியாக இருக்குமேனு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, 34 மார்க்கு 33 மார்க்கு அப்படின்னு கூட ஃபெயில் ஆகிருக்கலாம் நிறைய மாணவர்கள். இந்த 100ல் 7 பேரில் ஒரு 4 பேர் வந்து 1 மார்க்கு 2 மார்க்கில் கூட ஃபெயில் ஆயிருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த 2 மார்க் அவங்க வந்து கொஞ்சம் ஊன்றி படித்து இப்போவே மறுபடியும் எழுதி ஒரு 36 37 வாங்கி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா கூட அடுத்த கிளாஸ் போயிடுவாங்க. புரியுதுங்களா? ஸோ ஏன்னா இந்த பாஸ் பர்சன்டேஜே பாருங்க, 10th pass பண்ணவங்க 92, 11th pass பண்ணியிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 94, 12th pass பண்ணியிருக்கவங்க 97. அப்போ அந்த வயது கூட கூட அவர்கள் பாஸ் ஆகக்கூடிய எண்ணிக்கையும் அதிகமாகுது. புரியுதுங்களா? அதனால தான் பொது தேர்வுகளில் வந்து என்கிட்டலாம் கேட்டிங்கன்னா +2 1க்கு மட்டும் பொது தேர்வு போதும், வேற எல்லாம் தேவையே கிடையாது. நேராக 1ஆம் கிளாஸில் படிக்க வந்த பையன் கடைசியாக +2ல் ஸ்கூலை விட்டு வெளியே போகும்போது ஒரு பொது தேர்வு எழுதி அந்த மார்க் வாங்கிட்டு போய் காலேஜில் சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுதான் சரியான முறையாகவும் இருக்கும். இப்படி 10க்கு 1, 11க்கு 1, 12க்கு 1ன்றதெல்லாம் கூட தேவையில்லாத விஷயங்கள் தான். அந்தந்த பள்ளிகளிலே தான் தொடர்ந்து அந்த மாணவர்கள் படிக்க போகிறாங்க. அதில் என்ன அவங்கள அங்கேயே வடிகட்டி வடிகட்டி வடிகட்டி, இந்த வடிகட்டுறதுன்றதே ஒரு தேர்வை தேவையில்லாத வேலை. பயிற்சி தான் கொடுக்கணும். ஃபின்லாண்டு போன்ற நகரங்கள்லாம் எப்படின்னா தேர்வு வைப்பாங்க. ஒரு 3 ஸ்டூடெண்ட் ஃபெயில் ஆயிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அந்த 3 ஸ்டூடெண்ட்டும் பாஸ் பண்ணுற வரை அதே சப்ஜெக்ட் தான் திரும்ப நடத்துவாங்க பள்ளி தேர்வுகளாக. எல்லாரும் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்த சப்ஜெக்டுக்கே நகருவாங்க. அப்படித்தான் வந்து ஒரு தேர்வு முறை இருக்கணுமே. எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போறது தான் தேர்வு முறையாக இருக்கணுமே தவிர வடிகட்டி நீ அவுட்டு நீ வெளியே போ, நீ அவுட்டு நீ வெளியே போ, நீ அவுட்டு நீ வெளியே போன்னு சொல்றதுக்கு பேரு தேர்வு முறையே கிடையாது. சரியான தேர்வு முறையை வந்து தேர்வுன்றதே என்ன தெரியுமாங்க, தெரிவு செய்தல், அவங்கள பெஸ்ட்டை ஆக்குறது. அவங்கள பெஸ்ட் ஆக்குறத விட்டுட்டு பெஸ்ட்டை மட்டும் செலக்ட் பண்றதுன்றது இருக்கக்கூடாது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம், மனசுக்கு கஷ்டமா இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த தேர்வு முறைகளை கொஞ்சம் சரி செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். சில பேர் சொல்லுவாங்க, இல்லப்பா 10th வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறது சரிதானே, அப்படி வச்சா ஃபர்ஸ்ட் குரூப் வேணுமா, செகண்ட் குரூப் வேணுமா, தேர்ட் குரூப் வேணுமா அப்படின்னு பிரிக்கிறதுக்கு வசதியா இருக்குமே. எல்லாரும் ஃபர்ஸ்ட் குரூப் கேட்டாங்கன்னா என்ன பண்றது, எல்லாரும் செகண்ட் குரூப் கேட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. இப்போ என்னுடைய நண்பர் ஒரு பையன், இப்போ அவர் படிச்சு முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன். என்னப்பா படிச்ச அப்படின்னு கேட்டால் எம்எஸ்சி ஜுவாலஜி படித்தேன் சார் அப்படின்னாப்புல. சாரி, பிஎஸ்சி ஜுவாலஜி படித்தேன் அப்படின்னாப்புல. ஏன் அப்படின்னு, நான் 11th 10th முடிக்கும் போதே முடிவு பண்ணிட்டேன் சார், நமக்கு மேக்ஸ் வரமாட்டேங்குது, நம்ம தேவையில்லாமல் மேக்ஸ் குரூப் எடுக்க வேணாம், சயின்ஸ் குரூப் எடுத்தால் போதும் அப்படின்னு. ஸோ எந்த மாணவர்கள் வந்து எந்த பாடத்தில் தனக்கு கடினமாக இருக்குதுன்னு உணர்றாங்களோ அப்பவே அவங்களே வந்து எனக்கு இது வேண்டாம், அதுக்கு போயிடுறேன் இதுக்கு போயிடுறேன் அப்படின்னு அவங்களே முடிவு கொண்டு வாங்க. அதனால 10ஆம் வகுப்பில் கூட பொது தேர்வுன்றது ஒன்றும் பெரிய முக்கியமான தேவை கிடையாது. ஒரு காலத்தில் 10ஆம் வகுப்புக்கு ஒரு பொது தேர்வு வச்சதுக்கு காரணம் 10thன்றதே ஒரு குவாலிஃபிகேஷனாக இருந்தது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர் அப்படின்றதே ஒரு குவாலிஃபிகேஷனாக இருந்ததுனால வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ வந்து அதுக்கு பேர் SSLCன்னு தான் இருந்தது. அது வந்து 11 ஆண்டுகளாக இருந்தது. அப்புறம் பியூசிம்பாங்க, ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ்ன்னு பேர். அந்த பியூசி, அதுக்கு முன்னாடி அதன் பேர் இன்டர்மீடியட். இந்த படிப்புகள்லாம் வந்து அப்போது பள்ளியில யாரும் படிக்க மாட்டாங்க. அப்போவே அந்த படிப்புக்கு கல்லூரிக்கு போயிடுவாங்க. கல்லூரியில போய் தான் அந்த தேர்வுகளை எழுதுவாங்க. இப்போ நாம +2ன்னு சொல்றதுக்கு முன்னாடி இருந்த சிஸ்டம் வந்து 11 வருஷ ஆண்டுகள் எஸ்எல்சி, அதன் பிறகு பியூசி, சாரி இன்டர்மீடியட், அதுக்கு பின்னாடி அதுக்கு பியூசின்னு பேர் மாறிச்சு. அந்த பியூசி முடிச்சதுக்கப்புறம் பட்டப்படிப்புன்னு போவாங்க. இப்போ 12ஆம் வகுப்பு வரை நம்ம பள்ளியிலேயே கொண்டு வந்தாச்சுன்றப்போ நேராக பள்ளியை முடிச்சு கல்லூரி தானே போக போறாங்க. அப்போ முன்னாடி எஸ்எல்சின்னு ஒரு தேர்வு பொது தேர்வாக இருந்ததுக்கு காரணம் அதுதான் பள்ளியோட இறுதி தேர்வு. அதன் பிறகு நீங்க கல்லூரியில போய் படிக்கணும். இப்போ +2 தான் பள்ளியோட இறுதி தேர்வுனா அந்த இறுதி தேர்வுக்கு மட்டும் பப்ளிக் எக்ஸாம் வச்சுட்டு மற்ற பப்ளிக் எக்ஸாம் எல்லாம் எடுத்துடலாம். இப்போ இன்னைக்கு 11th வந்து பப்ளிக் எக்ஸாம். இந்த பப்ளிக் எக்ஸாம் எதுக்கு? அட்லீஸ்ட் 10thலயாவது நீங்க சொல்ற ஒரு லாஜிக் இருக்கு. குரூப் எதுன்னு பிரிக்கலாம். மேக்ஸ் பயாலஜி சேர்ந்த சயின்ஸ் குரூப்பா, மேக்ஸ் குரூப்பா, இல்லை மேக்ஸ் அண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு போக போகிறாங்களா, இல்லை பியூர் சயின்ஸுக்கு போக போகிறாங்களா, இல்லை காமர்ஸுக்கு போக போகிறாங்களா, அக்கௌண்டன்சிக்கு போக போகிறாங்களா அப்படின்றதுக்கு அதுக்காக வச்சிருக்கோம்னு சொல்லலாம். நடுவில் 11th எதுக்கு பப்ளிக் எக்ஸாம்? ஏன்னா 11த்துக்கு அப்புறம் மறுபடியும் அவன் என்ன குரூப் மாற்ற போறானா? கிடையாது இல்லை. இல்லைப்பா நீ மேக்ஸில் கம்மியாயிட்ட, அதனால 12th வந்து நீ சயின்ஸ் குரூப்புக்கு போனது மாற்றி விட போகிறாங்களா? இது வந்து எடப்பாடியார் ஆட்சியில் நடந்த ஒரு அவலம். தேவையில்லாமல் 11th ஒரு பப்ளிக் எக்ஸாம் வச்சு அந்த பசங்களுக்கு ஒரு பெரிய டென்ஷனை கொடுத்து அந்த குழந்தைங்க பூரா 11த்துக்கும், அதான் 3 ஆண்டுகள் 10, 11, 12ன்னு 3 வருஷமும் திரும்ப திரும்ப public exam public exam public எக்ஸாம்னு உட்கார்ந்து உருண்டு உருண்டு படிச்சு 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 ஒரே டென்ஷன் ஆகி அவன் 15 வயசுலேருந்து 15, 16, 17 3 வயசு வருஷமும் எப்போதுமே டென்ஷன்லயே ஆக்கி விட்டாங்க. அது ஒண்ணுதான் இந்த எடப்பாடியார் ஆட்சியில நடந்த பல குளறுபடிகள்ல 11ஆம் வகுப்புக்கு ஒரு பொது தேர்வு அப்படின்ற ஒரு குளறுபடியும் தேவையில்லாத ஆணி. நல்லா யோசிச்சு பாருங்க, 11த்துக்கு பப்ளிக் எக்ஸாம் வைப்பதன் நோக்கம் என்ன? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? ஏதாவது ஒரு கிரைட்டீரியா இருக்கா? ஏதாவது ஒரு அறிவுக்கு பொருந்தக்கூடிய ஒரு ரீசன் ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். எந்த ரீசனும் இல்லாம 11ஆம் வகுப்புக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாம் இதை கொண்டு வந்தது எடப்பாடியார். நீட்டை கொண்டு வந்தது எடப்பாடியார். இப்படி எடப்பாடியார் மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ண குளறுபடியை தாண்டி கல்வியிலையும் இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை செஞ்சு லட்சக்கணக்கான மாணவர்களை ஃபுல்லா டென்ஷன்ல ஏற்றி விட்டதுதான் முக்கியம். நம்ம பொது தேர்வுகள் வந்து கிட்டத்தட்ட 9 லட்சம் மாணவர்கள் எழுதுறாங்க. உத்தரப்பிரதேசல எல்லாம் என்ன கண்டிஷன்ல இருக்கு கல்வி? 10ஆம் வகுப்பு வந்த உடனே அந்த மாவட்டத்து கலெக்டர் போய் ஒரு பையனை கூப்பிட்டு பாராட்டுறாரு. நல்ல விஷயம் தானே சார், ஒரு பையனை பாராட்டினா நல்ல விஷயம் தானேன்றீங்க. அவர் எதுக்கு பாராட்டினார் தெரியுங்களா? இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இத்தனை ஆண்டுகள்ல அந்த கிராமத்திலிருந்து முதல் மாணவராக 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கான் அந்த பையன். இதுவரை அந்த ஊர்ல இருந்து யாருமே 10ஆம் கிளாஸே பாஸ் பண்ணதில்லை. முதல் முறையாக 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணது அது அந்த ஒரு பையன் தான் 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கான், மற்ற யாரும் பாஸ் பண்ணல. அப்படின்ற அளவுக்கு வட இந்தியாவில் பூரா அவல நிலை இருக்கும்போது இங்க நாம 92, 94, 97% ஒவ்வொரு கிளாஸ்லயும் பிள்ளைங்க பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை தாண்டி அந்த திருப்பதி நாராயணன் மேட்டர்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு அன்பில் மகேஷ் வந்து நல்ல விளக்கம் சொல்லிட்டாரு. அவங்க இந்த வருஷம் மட்டும் எடுத்து அப்படி 167 பேர் சென்டம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா நீங்க கேட்கறதுல ஒரு சந்தேகத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. இதற்கு முந்தைய ஆண்டுகளும் தொடர்ச்சியாக அது மாதிரி தானே 100க்கு 100 வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அவர் டேட்டாவோட வந்து சொல்லி பேட்டியே கொடுத்துட்டாரு. ஆனாலும் இந்த சங்கி கூட்டம் தொடர்ச்சியாக நம் பிள்ளைகளின் படிப்பை கேவலப்படுத்துவதே வந்து ஒரு வேலையா வச்சிருக்கிறாங்கன்றது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. சரி, அந்த ரீஎவாலுவேஷன் அதெல்லாம் வந்து எங்க காலத்துல கிடையாது. என்ன மார்க் வந்திருக்கோ வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். அதுவும் அப்போ பார்த்தீங்கன்னா பேப்பர்ல நம்பர் வரும், நம்பர் வருதான்னு முதல்ல பார்க்கணும். நம்பர் வந்த உடனே அதுக்கப்புறம் மார்க் வாங்குறதுக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். அப்புறம் மார்க் ஷீட் வந்தாச்சுன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே ஸ்கூல்ல போய் எழுதி கொடுத்து மார்க் ஷீட் வாங்கணும். இப்படி பெரிய ப்ராசஸ். இப்போ டெக்னாலஜி வந்துருச்சு, நீங்கள் ரிசல்ட்டை பார்க்கும்போதே மார்க்கோடவே பார்த்துடுறோம். அஃபிஷியலாக ஒரு மார்க் ஸ்டேட்மெண்ட் வந்து அதன் பிறகு பள்ளியில் தர்றாங்கன்னு வச்சுக்கிங்களேன். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ வந்து ஒருவேளை ஃபெயில் ஆயிட்டீங்க, இல்லை ஒருவேளை மார்க் நீங்கள் எழுதுனதை விட கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த கேள்வியை கேட்டு நம்ம கொடுக்குற அந்த புத்தக விற்பனையாளர் நம்பருக்கு தோழர் அமுதாட்ட ஃபோன் பண்ணி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அவர்களுக்காக இந்த தனி வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். என்னன்னா இது 3 ஸ்டெப். இப்போ இந்த எக்ஸாமை வந்து டிரான்ஸ்பரண்டாக நடத்துறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி 3 ஸ்டெப் வச்சிருக்கிறாங்க. இப்போ முதல் ஸ்டெப் என்னன்னா ஸ்கேன்டு ஆன்சர் ஷீட். ஆன்சர் பேப்பரை உங்களுக்கு எனக்கு கொடுங்கன்னு கேட்கணும். இப்போ நம்ம பள்ளியில் வந்து தேர்வு எழுதின உடனே ஆசிரியர் வந்து எல்லா மாணவர்களுக்கும் பேப்பர் கொடுக்குறாங்க. எல்லாம் பார்த்துட்டு சார் இந்த கேள்வி நீங்கள் திருத்தவே இல்லை, இதுக்கு மார்க் போட்டிருக்கீங்க, ஆனால் டோட்டலில் கூட்டவே இல்லை அப்படின்லாம் நம்ம போய் கேட்குறாங்கல்ல பசங்க. அந்த மாதிரி பொது தேர்விலும் கேட்பதற்கு ஒரு வசதியை கொடுக்குறாங்க. என்னன்னா ஒரு சப்ஜெக்டுக்கு 275 ரூபா. இப்போ நீங்கள் வந்து +1 அப்படின்னா 6 பாடம் இருக்கும். அப்போ ஒவ்வொரு பாடத்துக்கும் 6 பேப்பரையும் நான் வாங்கி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு பேப்பருக்கு 275 ரூபாய் சார்ஜ். அந்த சார்ஜை நீங்கள் எங்கே கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த தேர்வு மையத்தில் தேர்வு எழுதுனீங்களோ, நான் எதுக்காக குறிப்பாக தேர்வு மையம்னு சொல்கிறேன்னா, ஒரு சில பள்ளிகளில் வந்து தேர்வு மையம் இல்லாமல் வேற ஒரு பள்ளியில் இருக்கக்கூடிய தேர்வு மையத்தில் போய் எழுதியிருப்பாங்க. அவங்க படித்த பள்ளியே அவங்க தேர்வு மையமாக இருந்தால் அவங்க ஸ்கூலு, இல்லைன்னா அந்த மாணவர் எந்த தேர்வு மையத்தில் போய் எழுதுனாங்களோ அந்த தேர்வு மையத்தில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியரை பார்த்து உங்களோட ரோல் நம்பர் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் எழுதி கொடுத்து ஒரு சப்ஜெக்டுக்கு 275 ரூபாய். இவன் 11th 6 subject, 12th 6 சப்ஜெக்ட்னா 275 × 6 சுமார் 1600 ரூபாய் கிட்ட வரும். அந்த பணத்தை கட்டி ரெசிப்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு 15 நாளைக்குள்ள உங்கள் ஆன்சர் ஷீட்டை எடுத்து ஸ்கேன் பண்ணி PDF டாக்குமெண்ட்டாக ஆன்லைனில் போட்டுருவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வச்சு லாகின் பண்ணி அந்த ஆன்சர் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி அப்படியே வச்சு பார்த்தாலும் சரி, இல்லை அதை ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் கடையில் கொடுத்து பிரிண்ட் அவுட்டாக வாங்கி ஃபுல்லாக பார்க்கலாம். எந்தெந்த கேள்விகளாக எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க, கரெக்டாக தான் போட்டிருக்காங்களா, ஏதாவது திருத்தாமல் விட்டுருக்குறாங்களா, அந்த டோட்டல் கூட்டினது தப்பாக இருக்கா. ஏன்னா டோட்டல் வந்து லட்சக்கணக்கான பேப்பர் அவங்க திருத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு தவறுகள் ஏற்பட்டது வாய்ப்பு உண்டு. அதனால உங்க பிள்ளைங்க மேலே நீ ஒழுங்காக படிச்சிருக்க மாட்டே அப்படின்லாம் திட்டாதீங்க. ஒரு வாத்தியார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேப்பர் திருத்தி இருப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆன்சர் ஒவ்வொருக்கும் மார்க் போட்டுக்கிட்டே வருவாங்க. இதுக்கு ஒரு மார்க், இதுக்கு 2 மார்க், இதுக்கு 3 மார்க், இதுக்கு 5 மார்க் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. இந்த ஷீட்டில் இப்போ என்ன மார்க் போட்டிருக்காங்கன்னு உடனடியாக அப்படியே பார்ப்பாங்க. 1 + 2 3, 3 + 3 6, 6 + 5 11ன்னு கீழே 11ன்னு போட்டு ரவுண்ட் பண்ணிட்டுருவாங்க. இப்படி ஒவ்வொரு ஷீட்டுக்கும் கீழே அந்தந்த பேப்பரோட ஷீட்டோட டோட்டல் போட்டுக்கிட்டே வருவாங்க. கடைசியாக என்ன பண்ணுவாங்க, அந்த கீழே இருக்க டோட்டலை மட்டும் கூட்டி மொத்த டோட்டல் இவ்வளோன்னு போட்டுருவாங்க. இதில் நடுவில் ஏதாவது ஒரு 2 மார்க் மிஸ் பண்ணியிருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. இப்படி 2-3 ஷீட்டில் கூட மிஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் உட்காந்து மறுபடியும் மறுபடியும் அவங்களால சரி பண்ண முடியாது. அது ப்ராக்டிக்கலாக பாசிபிளும் கிடையாது. ஸோ இந்த ஸ்கேன்டு ஆன்சர் ஷீட்டை நீங்கள் முதல்ல வாங்கி கூட்டல்லாம் சரியா இருக்கா, எல்லா கேள்விகளும் திருத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு கூட்டல் மட்டும் தவறாக இருக்கு அப்படின்னா அதுக்கு ரீடோட்டலிங்னு அப்ளை பண்ணணும். ரீடோட்டலிங்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, டோட்டலாக மறுபடி கூட்டி பார்த்து போடுங்க, கூட்டலில் தப்பு இருக்கு அப்படின்னு பேர். அதுக்கு வந்து மற்ற எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் 200 ரூபாய், சரியா? பயாலஜிக்கு மட்டும் 300 ரூபாய் கட்டணும் ரீடோட்டலிங்க்கு. மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே 200 ரூபாய் கட்டினா போதும். ரீவேல்யூவேஷன் நிறைய 2-3 கொஸ்டின்ஸ் திருத்தப்படாமல் விட்டுருக்கு, ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு வந்து மார்க் தப்பாக போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணீங்கன்னா ரீவேல்யூவேஷனுக்கு போடலாம். அதுக்கு 500 ரூபாய் கட்டணும். அதெல்லாம் நீங்கள் முதல்ல ஸ்கேன் பேப்பர் வாங்கணும். ஸ்கேன் பேப்பர் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணணும். அது அப்ளை பண்ணுறது ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிடலாம். இதே TN educationboard.comனு இருக்குல்ல, அந்த வெப்சைட்லேயே போய் பதிவு பண்ணிடலாம். அதை நீங்கள் அதாவது முதல்ல நீங்கள் ஸ்கேன் பண்ண ஆன்சர் ஷீட் வாங்கினா தான் ரீவேல்யூவேஷன், ரீடோட்டலிங் இதை எதுக்குமே அப்ளை பண்ண முடியும். இந்த ஸ்கேன்டு ஆன்சர் பேப்பர் வாங்குறதுக்கு நீங்கள் முதல்ல தேர்வு எழுதி அந்த தேர்வு மையத்தின் தலைமை ஆசிரியரை தொடர்பு கொள்ளணும். இது குறித்து இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இதுதான் இதோட ப்ராசஸ். மொதல் ப்ராசஸ், ஒரு பேப்பருக்கு 275 ரூபா கட்டி ஸ்கேன்டு பேப்பரை வாங்கி டவுன்லோட் பண்ணுறது. அதன் பிறகு அதில் சந்தேகமே இல்லை, எல்லாமே சரியாக தான் இருக்குன்னா அப்படியே விட்டுறலாம். நீங்கள் அதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் ரீடோட்டலிங், ரீஎவாலுவேஷன் போகலாம். ரீஎவாலுவேஷன் போனீங்கன்னா ஒரு பேப்பருக்கு 500 ரூபாய் கட்டணும். ரீடோட்டலிங் போனீங்கன்னா ஒரு பேப்பருக்கு 200 ரூபாய் கட்டினா போதும். பயாலஜி பேப்பர் சம்மந்தப்பட்ட பேப்பராக இருந்தால் மட்டும் 300 ரூபாய் கட்டணும். இதுதான் ப்ராசஸ். இதில் வேறு சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.